அன்பான இறை மக்களே, உங்கள் அனைவரையும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் வாழ்த்துகிறேன். இன்றைய இறை வார்த்தையில் எசாயா இறைவாக்கினர் கண்ட காட்சியை பற்றி தெளிவாக கூறியிருக்கிறார். விண்ணுலகில் ஆண்டவர் உயரமானதொரு அரியணையில் அமர்ந்திருக்கிறார். அங்கு வானதூதர்கள் ஆண்டவரை தூயவர் தூயவர் என்று ஆராதித்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைய இரண்டாம் வாசகத்தில் திருத்தூதர் பவுல் கூறுகிறார், ஆண்டவர் நம்முடைய பாவங்களுக்காக இறந்து அடக்கம் செய்யப்பட்டார். மறைநூலில் எழுதியுள்ளவாறு அவர் மூன்றாவது நாள் உயிர்த்தெழுந்தார். உயிர்த்தெழுந்து 500க்கும் மேற்பட்ட மக்களுக்கு ஒரே நேரத்தில் அவர் காட்சி கொடுத்திருக்கிறார். மேலும் திருத்தூதர்களுக்கும் திருத்தூதர் பவுலுக்கும் அவர் காட்சி கொடுத்திருக்கிறார். அதனால் நம்முடைய ஆண்டவர் மரித்து உயிர்த்தெழுந்தார் என்பது மிகவும் உறுதியாகிறது. அவர் உயிர்த்தெழுந்தது உண்மை. அதனால் தான் இன்று நாம் ஆண்டவரை பின்பற்றுகிறோம், இயேசுவை பின்பற்றுகிறோம். மேலும் இன்றைய நற்செய்தியில் சீமோன் மீன்பிடிக்க சென்றிருந்த போது அவருக்கு ஒரு மீனும் அகப்படவில்லை. ஆனால் ஆண்டவர் அவரிடம் வலை போட சொன்ன இடத்தில் அவர் வலையை போட்டார். நிறைய மீன்களை பெற்று கொண்டார். நாமும் கூட நம்முடைய வாழ்க்கையிலே பல நேரங்களில் நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம். எவ்வளவு முயற்சி செய்தும் ஒன்றுமே நடக்கவில்லையே, அல்லது இந்த காரியத்தை நான் எப்படி செய்து முடிப்பேன், இவ்வாறெல்லாம் நீங்கள் மனக்குழப்பத்தில் இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் காட்டுகிற வழியிலே செயல்படுங்கள். அவருடைய வார்த்தையை வாசியுங்கள். இறை வார்த்தையை வாசிக்கும் போது உங்களுக்கு தெளிவு கிடைக்கும். அதன் மூலம் ஆண்டவர் உங்களிடம் என்ன கூற விரும்புகிறார் என்று நீங்கள் அறிந்து கொள்ளலாம். அவர் காட்டுகிற வழியிலே நடக்கும்போது நம்முடைய செயல்களிலும் நாம் வெற்றியை காணலாம். அன்பின் பரலோக பிதாவே, இதோ இந்த புதிய நாளுக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம் அப்பா. கடந்த இரவு முழுவதும் எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் பாதுகாத்து வழிநடத்தி வந்தீர் தேவனே, நன்றி அப்பா. இதோ இந்த புதிய நாளை காண எங்களுக்கு கிருபை செய்ததற்காக நன்றி தேவனே, நன்றி அப்பா. உம்மை போற்றுகிறேன் தேவனே, உம்மை புகழுகிறேன், உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி கூறுகிறேன் அப்பா. அஞ்சாதே, நான் உன்னோடு இருக்கிறேன், நான் உனக்கு வலிமை அளிப்பேன் என்றவரே, இதோ எங்களுடைய துன்ப நேரத்திலே எங்களோடு இருந்து எங்களுக்கு புது பலன் கொடுக்கிறவரே, எங்களுக்கு புது வல்லமையை கொடுக்கிறவரே, நன்றி ராஜா, நன்றி தேவனே. மோசேயுடன் நான் இருந்தது போல எப்போதும் உன்னுடன் இருப்பேன் என்று சொன்ன தேவனே, இதோ எங்களுடைய இந்த துன்ப நேரத்திலே எங்களோடு இருந்து எங்களை வழி நடத்தும் அப்பா. என்ன செய்ய வேண்டும் எங்களுக்கு கற்றுத்தாரும் தேவனே. மோசே எப்பொழுதெல்லாம் சியோனுக்கு நேராக கைகளை உயர்த்தினாரோ அப்பொழுதெல்லாம் இஸ்ரேல் மக்கள் வெற்றி கண்டார்கள் ஆண்டவரே. இதோ நாங்களும் கூட இப்பொழுது உம்மை நோக்கி, உம்முடைய விண்ணகத்தை நோக்கி கைகளை உயர்த்தி ஜெபிக்கிறோம் அப்பா. உம்மை நோக்கி மன்றாடுகிறோம் அப்பா. எங்களுடைய வாழ்விலே வெற்றியை கொடும் அப்பா. நாங்கள் செய்கிற செயல்களில் வெற்றியை கொடும் அப்பா. எங்களுடைய குடும்பத்தின் தேவைகளை எல்லாம் சந்தியும் அப்பா. எங்கள் வாழ்வில் உள்ள எல்லா துன்பங்களையும் எடுத்து போட்டு இன்பமாக மாற்றும் தேவனே. மோசேக்கு வெற்றியை கொடுத்த தேவன், இஸ்ரேல் மக்களுக்கு வெற்றியை கொடுத்த தேவன், இதோ எங்களுக்கும் வெற்றியை கொடும் ராஜா, கொடும் தேவனே. நானும் என் வீட்டாருமோ என்றால் கர்த்தரையே சேவிப்போம் என்று யோசுவா கூறியது போல நாங்களும் கூறுகிறோம் அப்பா. நாங்களும் எங்களுடைய வீட்டாரும் இயேசு கிறிஸ்துவையே சேவிப்போம், உம்மையே நம்பி இருக்கிறோம் அப்பா.
இதோ எங்கள் மீது இரக்கமாயிரும் அப்பா. எங்களுடைய துன்பங்களை எல்லாம் இன்பமாக மாற்றும் ராஜா. எங்கள் வாழ்வில் எல்லா பிரச்சனைகளையும் எடுத்து போட்டு எல்லாவற்றையும் ஆசீர்வாதமாக மாற்றும் தேவனே. எல்லா தோல்விகளையும் எடுத்து போட்டு வெற்றியாக மாற்றும் ராஜா, மாற்றும் தேவனே. எல்லா உடல் பலவீனங்களையும் எடுத்து போட்டு சுகத்தை கட்டளையிடும் ராஜா. சாத்தானின் எல்லா சூழ்ச்சிகளிலிருந்து எங்களுக்கு விடுதலை கொடும் ராஜா. எங்களுக்கு ஒரு புது வாழ்வை கட்டளையிடும் தேவனே. இதோ இப்பொழுது இந்த அதிகாலை நேரத்திலே உம்மை நோக்கி, உம்முடைய பரலோகத்தை நோக்கி கைகளை உயர்த்தி ஜெபிக்கிறோம் அப்பா. எங்கள் ஒவ்வொருவர் மீது இரக்கமாயிரும் அப்பா. இரக்கத்தின் தேவன் நீர் எங்கள் ஒவ்வொருவர் மீது இரக்கமாயிரும் அப்பா. இப்பொழுதே எங்கள் ஒவ்வொருவரை ஆசீர்வதியும் ராஜா. அப்படியே நீ செய்கிற கிருபைக்காக நன்றி ராஜா, நன்றி தேவனே. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன், ஆமேன். முதல் வாசகம் இறைவாக்கினர் ஏசாயா நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் 6, இறை வார்த்தைகள் 1 முதல் 8. ஊசியா அரசர் மறைந்த ஆண்டில் மிகவும் உயரமானதோர் அரியணையில் ஆண்டவர் அமர்ந்திருப்பதை நான் கண்டேன். அவரது தொங்கல் ஆடை கோவிலை நிரப்பி நின்றது. அவருக்கு மேல் செராபீன்கள் சூழ்ந்து நின்றனர். ஒவ்வொருவருக்கும் 6 இறக்கைகள் இருந்தன. ஒவ்வொருவரும் 2 இறக்கைகளால் தம் முகத்தை மூடிக்கொண்டனர். 2 இறக்கைகளால் தம் கால்களை மூடி மறைத்தனர். மற்ற 2ஆல் பறந்தனர். அவர்களுள் ஒருவர் மற்றவரை பார்த்து, படைகளின் ஆண்டவர் தூயவர், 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 மண்ணுலகம் முழுவதும் அவரது மாட்சியால் நிறைந்துள்ளது என்று உரத்த குரலில் கூறிக்கொண்டிருந்தார். கூறியவரின் குரல் ஒலியால் வாயில் நிலைகளின் அடித்தளங்கள் அசைந்தன. கோவில் முழுவதும் புகையால் நிறைந்தது. அப்பொழுது நான், ஐயோ நான் அழிந்தேன், ஏனெனில் தூய்மையற்ற உதடுகளை கொண்ட மனிதன் நான், தூய்மையற்ற உதடுகள் கொண்ட மக்கள் நடுவில் வாழ்பவன் நான், படைகளின் ஆண்டவராகிய அரசரை என் கண்கள் கண்டனவே என்றேன். அப்பொழுது செராபீன்களுள் ஒருவர் பலிபீடத்திலிருந்து நெருப்பு பொறி ஒன்றை குறட்டால் எடுத்து அதை தம் கையில் வைத்து கொண்டு என்னை நோக்கி பறந்து வந்தார். அதனால் என் வாயை தொட்டு, இதோ இந்நெருப்பு பொறி உன் உதடுகளை தொட்டது, உன் குற்றப்பலி உன்னை விட்டு அகன்றது, உன் பாவம் மன்னிக்கப்பட்டது என்றார். மேலும், யாரை நான் அனுப்புவேன், நமது பணிக்காக யார் போவார் என வினவும் என் தலைவரின் குரலை நான் கேட்டேன். அதற்கு, இதோ நான் இருக்கிறேன், அடியேனை அனுப்பும் என்றேன். இது ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. இரண்டாம் வாசகம் திருத்தூதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் 15, இறை வார்த்தைகள் 1 முதல் 11. சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு நான் அறிவித்த நற்செய்தியை நினைவுறுத்த விளைகிறேன். அதை நீங்களும் ஏற்றுக்கொண்டீர்கள், அதிலே நிலைத்தும் நிற்கிறீர்கள். நான் உங்களுக்கு அறிவித்த நற்செய்தியை நீங்கள் உறுதியாக பற்றி கொண்டிருந்தால் அதன் வழியாக மீட்படைவீர்கள். இல்லையேல் நீங்கள் கொண்டிருக்கும் நம்பிக்கை பொருளற்றதே. நான் பெற்றுக்கொண்டதும் முதன்மையானது என கருதி உங்களிடம் ஒப்படைத்ததும் இதுவே.
மறைநூலில் எழுதியுள்ளவாறு கிறிஸ்து நம் பாவங்களுக்காக இறந்து அடக்கம் செய்யப்பட்டார். மறைநூலில் எழுதியுள்ளவாறே மூன்றாம் நாள் உயிருடன் எழுப்பப்பட்டார். பின்னர் அவர் கேபாவுக்கும் அதன் பின் 12வருக்கும் தோன்றினார். பின்பு 500க்கும் மேற்பட்ட சகோதர சகோதரிகளுக்கு ஒரே நேரத்தில் தோன்றினார். அவர்களுள் பலர் இன்னமும் உயிரோடு இருக்கின்றனர், சிலர் இறந்துவிட்டனர். பிறகு யாக்கோபுக்கும் அதன் பின் திருத்தூதர் அனைவருக்கும் தோன்றினார். எல்லோருக்கும் கடைசியில் காலம் தப்பி பிறந்த குழந்தை போன்ற எனக்கும் தோன்றினார். நான் திருத்தூதர்களிடையே மிக கடையவன், திருத்தூதர் என அழைக்கப்பெற தகுதியற்றவன். ஏனெனில் கடவுளின் திருச்சபையை துன்புறுத்தினேன். ஆனால் இப்போது நான் இந்த நிலையில் இருப்பது கடவுளின் அருளால்தான். அவர் எனக்களித்த அருள் வீணாகிவிடவில்லை. திருத்தூதர்கள் எல்லாரையும் விட நான் மிகுதியாக பாடுபட்டு உழைத்தேன். உண்மையில் நானாக உழைக்கவில்லை, என்னோடு இருக்கும் கடவுளின் அருளே இவ்வாறு உழைக்க செய்தது. நானோ மற்ற திருத்தூதர்களோ யாராயிருந்தாலும் இதையே பறைசாற்றுகிறோம். நீங்களும் இதையே நம்பினீர்கள். இது ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. நற்செய்தி வாசகம். புனித லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 5, இறைவார்த்தைகள் 1 முதல் 11. ஒரு நாள் இயேசு கெனசரேத்து ஏரிக்கரையில் நின்று கொண்டிருந்தார். திரளான மக்கள் இறைவார்த்தை கேட்பதற்கு அவரை நெருக்கிக் கொண்டிருந்தனர். அப்போது ஏரிக்கரையில் 2 படகுகள் நிற்க கண்டார். மீனவர் படகை விட்டு இறங்கி வலைகளை அலசி கொண்டிருந்தனர். அப்படகுகளுள் ஒன்று சீமோனுடையது. அதில் இயேசு ஏறினார். அவர் கரையிலிருந்து அதை சற்றே தள்ளும்படி அவரிடம் கேட்டுக்கொண்டு படகில் அமர்ந்தவாறே மக்கள் கூட்டத்துக்கு கற்பித்தார். அவர் பேசி முடித்த பின்பு சீமோனை நோக்கி, ஆழத்திற்கு தள்ளி கொண்டு போய் மீன் பிடிக்க உங்கள் வலைகளை போடுங்கள் என்றார். சீமோன் மறுமொழியாக, ஐயா, இரவு முழுவதும் நாங்கள் பாடுபட்டு உழைத்தும் ஒன்றும் கிடைக்கவில்லை. ஆயினும் உமது சொற்படியே வலைகளை போடுகிறேன் என்றார். அப்படியே அவர்கள் செய்து பெருந்திரளான மீன்களை பிடித்தார்கள். வலைகள் கிழிய தொடங்கவே மற்ற படகிலிருந்த தங்கள் கூட்டாளிகளுக்கு சைகை காட்டி துணைக்கு வருமாறு அழைத்தார்கள். அவர்களும் வந்து இரு படகுகளையும் மீன்களால் நிரப்பினார்கள். அவை மூழ்கும் நிலையில் இருந்தன. இதை கண்ட சீமோன் பேதுரு இயேசுவின் கால்களில் விழுந்து, ஆண்டவரே, நான் பாவி, நீர் என்னை விட்டு போய்விடும் என்றார். அவரும் அவரோடு இருந்த அனைவரும் மிகுதியான மீன்பாட்டை கண்டு திகைப்புற்றனர். சீமோனுடைய பங்காளிகளான செபதேயுவின் மக்கள் யாக்கோபும் யோவானும் அவ்வாறே திகைத்தார்கள். இயேசு சீமோனை நோக்கி, அஞ்சாதே, இது முதல் நீ மனிதனை பிடிப்பவன் ஆவாய் என்று சொன்னார். அவர்கள் தங்கள் படகுகளை கரையில் கொண்டு போய் சேர்த்த பின் அனைத்தையும் விட்டுவிட்டு அவரை பின்பற்றினார்கள். இது கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.